2026 தேர்தலில் இந்த சமூகத்துக்கு எவன் எதிராக நின்னானோ, எவன் இந்த சமூகத்தை அசிங்கப்படுத்தினானோ, கேவலப்படுத்தினானோ, அத்தனை பேர்த்தும் அதிகாரத்துக்கு போக விடாம அடிச்சு மட்டம் தட்டி கீழே உட்கார வைக்கிறதா இந்த தேவேந்திரோட வேளாளர் சமூகத்தினுடைய ஒரே வேலை. இங்க 2026ல எவன் ஜெயிக்க போறான், எவனுக்கு வாக்களிக்க போறாங்கிறது முடிவு அல்ல. நாம எவனுக்கு வாக்கு அளிக்க கூடாதுங்கிறது தான் நம்ம முடிவு. புரிஞ்சுக்கோ. உன்னுடைய வளர்ச்சியை கண்டு எவன் உன்னை வந்து வீழ்த்தணும்னு நினைக்கிறானோ, உன்னை ஒடுக்கணும்னு நினைக்கிறானோ, உன் வரலாற்றை அழிக்கணும்னு நினைக்கிறானோ, அத்தனை பேர்த்துக்கும் நீ கொடுக்க போற ஒரே அடி உன்னுடைய வாக்கு தான். 2026 வாக்கு தான் நீ யாருங்கிறத நிரூபிக்கும். ஒவ்வொரு தேவேந்திரனும் தான் மனசுல இதை நிலைநிறுத்தி கொண்டு வரும் தேர்தலில் இந்த சமூகத்துக்கு எதிராக செயல்பட்ட அத்தனை பேரை நீ வீழ்த்தணும். உண்மையாவே நீ ஒரிஜினல் ஆத்தா அப்பனுக்கு பிறந்திருந்த தேவேந்திரனா நீ இருந்தா இந்த சமூகத்துக்கு தீங்கு விளைவிக்கிற திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிற அத்தனை பேர்த்தையும் அதிகாரத்தை புடுங்கி அனாதையாக்கி தெருவுல நிறுத்தணும். அவன் தான் வீர தேவேந்திரன். 5க்கும் 10க்கும் காசுக்கு கூலி மாறி அடிச்சுக்கிட்டு அவன் பின்னாடி நிக்கிறவன் ஒரிஜினல் ஆத்தா அப்பனுக்கு பிறக்கல, அவன் தேவேந்திரனுக்கும் பிறக்கல. தேவேந்திர வாக்கு தேவேந்திரனுக்கு மட்டும்தான். தியாகியாரை எவன் எதிர்த்தானோ, எவன் அசிங்கமா பேசுறானோ அத்தனை பேரையும் இந்த தேர்தலை தோக்க அடிக்கிறோம். அவன் அதிகாரத்தை பிடுங்கி அனாதையா தெருவில் அலைய வைக்கணும். அவன் தான் ஒரிஜினல் தேவேந்திரன். இதை மனசுல நிறுத்திக்கிட்டு வர தேர்தலை நீ செயல்படு. இந்த அரசாங்கத்தை இதோட வீட்டுக்கு அனுப்புறதா உங்களுடைய முதல் வேலையா இருக்கணும். பொது தொகுதியில கூட நம்ம ஆட்களை களமிறக்கு, எல்லா பொது தொகுதியிலும் களமிறக்கு. தேவேந்திரன் வாக்கு தேவேந்திரனுக்கு தான் சொல்லி அடி. அரசியல் அதிகாரத்துல இருக்குல்ல ஆதிக்கவாதியை விரட்டி அடி. ஊருக்குள்ள விடாத, ஊர் பக்கம் நுழைய விடாத அவனை. தேவேந்திரன் வாக்கு தேவேந்திரன் தான், வேற இடத்த காலி பண்ணு, ஊருக்குள்ள விடாத அவனை. விரட்டி விரட்டி அடி. என்னடா இது? சுதந்திரம் வாங்கி 75 வருஷம் 80 வருஷம் ஆக போகுது. இன்னும் ஒரு சமூகத்தை நீ தொடர்ந்து அச்சுறுத்துவ, தொடர்ந்து நீ கேவலப்படுத்துவ, தொடர்ந்து ஒடுக்குமுறையை கொண்டு வருவ, அடக்குமுறையை கொண்டு வருவ. இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பானா? ஏய், ஒரிஜினல் தேவேந்திரன் ஒரு ரத்தம் ஓடிச்சுன்னா திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஓட்டு போடக்கூடாதுடா. இந்த சமூகத்தை இதுவரைக்கும் சீரழிச்சது இந்த இரண்டு திராவிட கட்சிகள் தான். வாக்களிக்காத எவனும். 234 தொகுதி, 41 தொகுதி இதுல வந்து தனி தொகுதி. இதுல ஒருத்தன் கூமுட்ட ஒருத்தன் பேசுவான், அரசியல் அதிகாரம்ல என்னன்னே தெரியாது. டாக்டர் அம்பேத்கரை விட படிச்ச அறிவாளி ஒருத்தர் இருக்கான் தெக்க. தனி தொகுதியை பூரா ரிசர்வ் தொகுதியை பூரா பொது தொகுதியா மாத்தணுமா? எதுக்குடா ரிசர்வ் தொகுதி கொடுத்தாங்கிற வரலாறு உனக்கு தெரியுமா? எதுக்கு தனி தொகுதி அம்பேத்கர் வச்சாருன்னு தெரியுமா? அதெல்லாம் பேசணும்னா பெரிய வரலாறு, பேசிக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு உனக்கு கேட்கறதுக்கு மூளை கிடையாது, நீ புரிதலுக்குரிய ஆளு கிடையாது, உனக்கு விளக்கணும் அவசியம் கிடையாது. உன் பாயிண்ட் சுருக்கத்துக்கு மட்டும் நான் சொல்றேன். தனி தொகுதியை பூரா எடுக்கணும். இதுல என் மக்கள் வந்து அதிகாரத்தை நுகர முடியல, சுதந்திர நாடா இது, இதுல நாங்க எங்களால ஒரு வேட்பாளரை நிக்க முடியல, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ள முடியல, அதிகாரத்தை நோக்கி நகர முடியல, எங்களால தேர்தலில் நிக்க முடியலன்னு கூவுறல. தனி தொகுதி 41 தொகுதி இருக்குல்ல, 41 தொகுதிய பொது தொகுதியா மாத்து. மீதி இருக்கிற 234 தொகுதியில மீதி எத்தனை தொகுதி இருக்கு, அதை பூரா தனி தொகுதியா மாத்து. போ, தனி தொகுதி தானே வாழ்வன்னு கத்திக்கிட்டு இருக்க, அதுல நீ பொது தொகுதியா மாத்திக்கோ, பொது தொகுதி தனி தொகுதியா மாத்து. நடம் மயிர் நீங்க பேசுறீங்க பேச்சு இருக்க. தென் மாவட்டத்துல வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல தேவேந்திர வேளாளர் நிக்கிறான். உன்னுடைய பலம் உனக்கு என்னன்னு தெரியல. யானை தன் பலம் அறியவில்லை, அதனால தான் தலையிலே மண்ணை வாரி போட்டுக்கிட்டு நீ நாசமா போற. அறிவா சிந்தி அதிகாரத்தை நோக்கி நகரு. அடுத்தவனுக்கு கொடி பிடிக்காத, அடுத்தவனை உயர்த்தி பிடிக்காத, உனக்கு எந்த லாபம் கிடையாது. உன் சமூகத்தை நீ உயர்த்து, உன் குடும்பத்தை உயர்த்தினா தான் உன் குடும்பத்தில் உள்ள உற்றார் உறவினர்களுக்கு சுகம் கிடைக்கும், நல்லது கிடைக்கும், நல்வாழ்வு கிடைக்கும். அதை உன் சமூகம் தான் செய்யணும். நாளைக்கு உன் வீட்டுல ஒரு இளவு விழுந்தாலும், ஒரு கல்யாண கரும காட்சி எது நடந்தாலும், நல்லது கெட்டது எது நடந்தாலும் உன் சொந்தக்காரனா வருவான், உன் உறவுக்காரனா வருவான், உன் ரத்தக்காரனா வருவான். திமுக, அதிமுக, பிஜேபி, மாஜேபி ஒரு மயிர் கட்சி வரமாட்டான். தென் மாவட்டத்தில் போன வருஷம் கிட்டத்தட்ட 230 300 கொலை வரைக்கும் நடந்துச்சு. எந்த கட்சிக்காரன் வந்து கேட்டாங்க சொல்ற? எவனா கேட்டான்? தமிழ் தேசியம் சொல்லிட்டு பேசுறானுங்க, தமிழ் தேசியம். அவன் அறிக்கை விட்டானா? கேட்டானா ஏதாவது? இல்ல ஏடிஎம்கே பேச்சா அதை பத்தி, இல்ல டிஎம்கே பேசுச்சா, பிஜேபி பேச்சா, எந்த கட்சிக்காரன் பேசுறான்?
இந்த சமூகம் சார்ந்த கட்சிகள் மட்டும்தான் அது குரல் கொடுத்துச்சு. அதுவும் புதிய தமிழகம் மட்டும்தான் குரல் கொடுத்துச்சு. இன்னும் ஒரு கட்சி இருக்கு, அது பேசல. அது என்ன பேசு தெரியுமா? எல்லாம் கஞ்சா அடிச்சிட்டு மது போதையில வந்து வெட்டிட்டான், இது சாதிய கொலை கிடையாது. ஏன்னா கஞ்சா அடிச்சவனும் தண்ணி அடிச்சிட்டு மது போதையில வெட்டுறவன் பூரா ஒரு சாதிக்காரனையா பார்த்து வெட்டுவான். அவங்க ஆத்தாள் அப்பனை வெட்ட தெரியல அவனுக்கு, அந்த மது போதை வேலை செய்யாதோ? என்னப்பா அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்களா நாட்டுல? தெரியாம கேட்கிறேன் தம்பி. இந்த 2026 தேர்தல் தேவேந்திர குல வேளாளர்களுக்கான தேர்தல். இதுல நீ சுதாரிக்கல, ஜென்மத்துக்கு நீ சுதாரிக்க முடியாது. உன் அதிகாரத்தை வாங்கி உன் மேல உன் தலையில உட்காந்துட்டு உன்னையே அடிச்சு நொறுக்குறான் பாரு. அவனுக்கு அந்த அதிகாரத்தை நீ கொடுத்தது தப்பு. இனிமேல் அந்த அதிகாரத்தை நீ தட்டி பறிக்கிற. அதுக்கு ஒரே வழி வாக்கு, ஓட்டு சீட்டு தான். இதை நீ சரியா பயன்படுத்தின அப்படின்னா நீ தாண்டா இந்த நாட்டுக்கு ராஜா. வந்தவன் போனவனுக்கெல்லாம் கொடியை பிடிச்சி கோஷம் போட்டுக்கிட்டு உன் சமூகத்தை அடமான வச்சு அசிங்கப்படுத்துறீங்களடா. அரசாங்கத்திட்ட பிச்சை எடுக்காத. அரசாங்கம் உனக்கு என்ன வேணும்னு அவன் கேட்க வைக்க வரணும். அப்படி என்ன பண்ணணும்? உன் அதிகாரத்தை, உன்னுடைய வாக்கு உரிமையை நீ கண்ட்ரோலா வச்சுக்கிறணும். அப்ப அரசாங்கம் உன்னைய தேடி வரும். நீ கூப்பிடுறதுக்கு முன்னாடியே போய் ஓடி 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 போய் போனேன்னா உன்னை அவன் கிள்ளு கீரையாத்தான் பார்ப்பான். உனக்கு மரியாதைலாம் இருக்காது. பிச்சை எடுக்காத. இந்த சமூகம் எல்லாத்துக்கும் பிச்சை போட்ட சமூகம், பிச்சை எடுத்த சமூகம் இல்ல. புரிஞ்சுக்கோ ஃபர்ஸ்ட். இந்த உலகத்துல உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் மனிதர்களுக்கும் உணவளிச்ச சமூகம். நீ எதுக்குடா அடுத்தவன்ட்ட கையிட்டு நிக்கிற? இது நடத்தி காட்டுறேன் தம்பி. என்னுடைய சொந்த நிலத்துல மணிமண்டபம் கட்டத்தான் போறேன்.